விஜயின் கட்சியில் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக இயக்குனர் அமீர் பேட்டியளித்துள்ளார். தமிழ் சினிமா கலைஞர்களில் ஒரு சில கலைஞர்கள் மட்டும்தான் அரசியல் குறித்தும் சமூகம் குறித்தும் மிக தைரியமாக எல்லா காலகட்டத்திலும் பேசக்கூடியவர்களாக உள்ளனர். அவர்களில் ஒருவராக இருப்பவர் இயக்குனர் மற்றும் நடிகருமான அமீர். இவர் சமீபத்தில் திருச்சி மாவட்டம் சுப்பிரமணியபுரம் பகுதியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள தனியார் பிரியாணி கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் தமிழ்நாடு அரசியல் சூழல் தொடர்பான பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. அதில் தமிழ் சினிமாவில் கிராமத்து கதைகள் பற்றி படம் அதிக அளவில் வருகிறது ஏன் என்ற கேள்வி அமீரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர், கிராமங்கள் என்பது நம் நாட்டின் முதுகெலும்பு. நமது நாட்டின் முதுகெலும்புகளாக இருக்கக்கூடிய கிராமங்களை திரைத்துறையினர் தவிர்த்துவிட்டு எந்த படமும் எடுக்க முடியாது என்றார். நீங்கள் அரசியலுக்கு வருவீர்களா எனவும், அப்படி அரசியலுக்கு வந்தால் திராவிட கட்சியில் சேர்வீர்களா எனவும் அமீரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அமீர், அரசியலில் அனைவரும் இருக்க வேண்டும். தற்போது இருக்கும் நெருக்கடி சூழ்நிலையில் அரசியலுக்கு வந்தாலும் வரலாம், அதுதான் எனது உள்ளுணர்வும் சொல்கிறது என்றார். மேலும் திராவிடம் என்ற சொல்லின் அர்த்தத்தை புரிந்தால் மட்டும் திராவிடம் வேண்டும் வேண்டாம் என்று தெரிய வரும். ஆரியத்திற்கு எதிரான சொல்தான் திராவிடமாகும். திராவிடம் என்பது நம்முடைய மண், ரத்தம், உணர்வுகளில் கலந்திருப்பது. ஆகையால் அனைவரும் திராவிடர்கள்தான், திராவிடம் சிந்தனைகள் உள்ளவர்கள்தான். பாசிச அரசியலுக்கு எதிராக யாரெல்லாம் அரசியல் செய்கிறார்களோ அது திராவிட அரசியலாகும். பாசிசத்திற்கும் ஆரியத்திற்கும் எதிராக செயல்படக்கூடிய அரசியல் திராவிட அரசியல் எனப்படும் என கூறினார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் பதவி வழங்கினால் எனக்கு மகிழ்ச்சி என பதிலளித்தார். கடைசியாக நடிகர் விஜயின் அரசியல் குறித்தும் விஜய் அல்லது சீமான் இவர்களில் யாருடன் அரசியல் பயணம் செய்ய உள்ளீர்கள் என கேட்கப்பட்டது. அதற்கு விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்தேன். விஜய் என்னை அழைத்தால் நிச்சயம் நான் செல்வேன். விஜயுடன் சீமான் இணைந்து செயல்பட உள்ளதாக அவரே தெரிவித்துள்ளார். என்னை பொறுத்தவரை விஜய் மற்றும் சீமான் ஆகிய இருவருடன் இணைந்து அரசியல் பயணம் செல்வதற்கு நான் தயாராக உள்ளேன் என பதிலளித்தார். இயக்குனர் அமீர் விஜய் மற்றும் சீமானுடன் இணைந்து பயணிக்க தயாராக உள்ளேன் என கூறியது அரசியல் தளத்திலும் சினிமா தளத்திலும் பேசும் பொருளாக மாறியுள்ளது.
சீமானோட இணைஞ்சு செயல்படுவீங்களா, இல்லை நடிகர் விஜயோட இணைஞ்சு செயல்படுவீங்களா?
அவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு செயல்பட போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, ரொம்ப சந்தோஷம் தானே.
சார், நடிகர் விஜய் அரசியல் வருவாரு, அவருக்கு நீங்க ஆதரவு தருவீங்களா?
நம்ம வாழ்த்து சொல்லிட்டோம். அவர் என்னை கூப்பிட்டாருன்னா போகிறேன். எல்லாரும் அரசியலில் இருக்கமே, அண்ணன் சொல்லுவது போல் எல்லாருமே அரசியலில் இருக்கோம். நிச்சயமாக வருவோம். இப்போ இருக்கிற நெருக்கடிக்கு வந்தாலும் வரலாம். அவ்வளோ. அது மட்டும் அதுதான் எனக்கு உள்ளுணர்வு சொல்லுது, அவ்வளோதான்.
திராவிட கட்சியில இருக்குமாண்ணா?
முதல்ல திராவிடம் என்ற சொல் வந்து அந்த சொல்லின் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டால் தான் திராவிடம் நமக்கு வேணுமா இல்லையான்றது தெரியும். இது ஆரியத்திற்கு எதிரான சொல் தான் திராவிடம். அதனால் அது நம்மளோட ரத்தத்திலே நமக்கு இருக்குது, நம்ம மண் சார்ந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்குது. அதனால் எல்லோருமே திராவிடர்கள் தான், திராவிட சிந்தனையோடு உள்ளவர்கள் தான். யார் இங்கே வந்து பாசிசத்துக்கு எதிரான அரசியல் யாரெல்லாம் செய்கிறார்களோ அது திராவிட அரசியல் தான்.